பட்டா வழங்க முதல்வர் நிகழ்ச்சிக்கு வாருங்கள் என கையெழுத்து பெற்ற பின்பு பட்டா வழங்காதது ஏன்? முதல்வர் நிகழ்ச்சியில் பட்டா வழங்க வேண்டும் என நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே செம்மிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த வருடம் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் பட்டா கேட்டு ஏராளமான பொதுமக்கள் மனு அளித்திருந்தனர். அதில் தகுதியுள்ள குடும்பத்தினருக்கு பட்டா ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு குடும்பத்தாருக்கு இரண்டு சென்ட் நிலம் என்ற விகிதத்தில் எண்பது குடும்பத்தாருக்கு நூற்று அறுபது சென்ட் நிலம் ஒதுக்கப்பட்டு அனைத்து விவரங்களும் சரிபார்க்கப்பட்டு கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி உடுமலைப்பேட்டையில் நடைபெற இருந்த முதல்வரின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பட்டா கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. எண்பது குடும்பத்தினரிடமும் வருவாய்த்துறையினர் பட்டா பெற்றுக்கொண்டேன் என வீடு வீடாக சென்று கையெழுத்து வாங்கியுள்ளனர். உடல் நலக்குறைவால் முதல்வரின் நிகழ்ச்சி ரத்தான நிலையில் நாளை மீண்டும் உடுமலைப்பேட்டையில் முதல்வரின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் மொத்தமாக எண்ணூறு குடும்பத்தாருக்கு எந்த அழைப்பும் கொடுக்கப்படவில்லை எனவும் நாளை நடைபெற உள்ள முதல்வர் நிகழ்ச்சியில் பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குழந்தைகளுடன் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பட்டா வழங்கும் வரை போராட்டம் தொடரும் எனவும் எங்களுக்கு பட்டா தராவிட்டால் யாருக்கும் பட்டா தரக்கூடாது என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களிடம் பல்லடம் வட்டாட்சியர் சபரிகிரி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்.
க்கும் சேர்ந்து அங்கே ஃபங்க்ஷன் நடத்தலை. அங்கே எவ்வளோ பேர் உட்கார வைக்கணும், மடத்துக்குளத்துக்கு ஃபஸ்ட்டு, உடுமலைக்கு செகண்டு, அந்த மாதிரி பிரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உட்கார்றதுக்கு அங்கே போட்டிருக்கிறாங்க. அதனுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை எவ்வளோ பக்கத்தில் இருக்காங்க எல்லாத்தையும் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்ததில் நமக்கு ஒரு ரெண்டு இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. உங்க ரெண்டு மட்டும் இல்லை, இன்னொன்று சேர்ந்து நிப்பாட்டிருக்காங்க. உச்சிப்பட்டி இது மட்டும் இல்லை, இன்னொன்று நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி காங்கயம் அமைச்சர் தொகுதி, அங்கேயே மொத்தம் நூறு பேர் தான் போறாங்க. அங்கே மூவாயிரம் பயனாளி, நூறே பேர் தான் அங்கே போறாங்க. மீதியெல்லாம் பட்டா இல்லைன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன். அந்த மாதிரி அதே மாதிரி திருப்பூர் சவுத்து
இருங்க, முதல்ல கேட்டு அதுக்கப்புறம் பேசலாம். இருங்க தம்பி, இருங்க.
பேசுனா நாளைக்கு காலைல வரைக்கும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்.
சரி சார், நீங்க சொல்லுங்க சார்.
என்ன பண்ணலாம்?
நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு. நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்கன்னு சொல்லித்தான் மதிச்சு பேச வந்திருக்கோம். நீங்க வளர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லைங்க சார், அந்த மாதிரி இல்லைங்க. எங்களுக்கு வேணும், அவ்வளவுதான். அதுக்காக தான் வந்துக்கிறோம்.
திருப்பூர் தெற்கு அவினாசி பாளையத்துல மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க. மீதி எல்லாம் அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மாத்தி மாத்தி வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு ஃபங்க்ஷன் வைக்க போறாங்க. அதுல மீதி எல்லாம் சேர்த்து கொடுக்க போறோம். அன்னைக்கு யாரெல்லாம் கையெழுத்து போட்டீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பட்டா உண்டு. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். யாருக்கிட்டையும் எந்த இதுவும் போய் கேட்காதீங்க. ஆளாளு குழப்பி விட்டுருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நேரா எங்கிட்ட வாங்க.
இன்னொன்னுங்க, ஃபர்ஸ்ட் எந்த பஞ்சாயத்து நீங்க டிசைட் பண்ணி கொடுப்பீங்கல்ல, மத்த பஞ்சாயத்துக்கு ஸ்டாப் பண்ணி நிக்கணும், அடுத்தது கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? இந்த டேட்டு எல்லாத்தையும் கன்ஃபார்மா கொடுத்துருக்காங்க.
டேட் அடுத்த அமைச்சர் டேட் சொல்லுவாங்கம்மா. இன்னொரு ஒரு மா ஒரு பத்து நாள் இருபது நாள்ல சொல்லுவாங்க. இதுக்கு மட்டும் இல்லைங்க,
சார், ஒரே ஊர்ல ரெண்டு பஞ்சாயத்து கொடுக்குறீங்க.
இருக்கு தாலுகா இருக்குது, வடக்கு தாலுகா இருக்கு, அவினாசி இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்ந்து இன்னொரு ஃபங்க்ஷன் வைக்க போறாங்க.
ஏங்க இதை கேளுங்க, ஒரே ஊர்ல அந்த சாமிக்கு செம்மிபாளையம் அந்த பஞ்சாயத்து கொடுக்குறாங்க,
அதுதானே அமைச்சர் இருங்க, இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
சாமி பஞ்சாயத்து கொடுக்குறாங்க, அப்ப அதே ஊர் தானே?
அங்க வைக்கிறோம். அங்க ஸ்டேஜ்ல பட்டா இருக்கிற கொண்டு போய் வைக்கிறோம்.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். ஏற்கனவே யாரெல்லாம் கையெழுத்து போட்டீங்களோ அவங்களுக்கு எல்லாம் பட்டாக்கள் ரெடியா இருக்குது. அடுத்த நிகழ்வுல எல்லாத்துக்கும் வழங்கப்படும்.
எதுக்காக நாங்கள் இங்கே இருக்கோம்னா, நாங்கள் எல்லாருமே செம்மிபாளையத்து பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோங்க. எங்களுக்கு நல நலத்திட்ட உதவியில் பார்த்திங்கன்னா பட்டா வழங்கினாங்க. இடம் இல்லாதவங்களுக்கு யா எங்கள் யாருக்குமே இடம் இல்லை, சொந்தமாக இடம் இல்லை. அதுக்காக சொந்தமாக எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. இடம் கொடுத்து பட்டால முதற்கொண்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க. போன போன டைம் வர வேண்டிய சிஎம் வர வேண்டிய ஃபங்க்ஷனில் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அது என்னென்னா அவருக்கு உடம்பு முடியாத காரணத்தினால அது அப்படியே இது ப கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு வரப்போகிற ஃபங்க்ஷனில் எங்கள் பஞ்சாயத்துக்கு மட்டும் எங்களுக்கு அழைப்பு எதுவுமே வரல, இன்ஃபார்ம் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா எங்கள் கூட சேர்ந்து மொத்தம் இருபத்தஞ்சு பஞ்சாயத்துக்கு வந்துட்டு நாளைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் எட்நூறு பேருக்கு கொடுக்கறதுல எங்கள் பஞ்சாயத்தை சேர்ந்து எண்பது பேருக்கு வந்துட்டு செம்மிபாளைய பஞ்சாயத்துக்கு சேர்ந்த எண்பது பேருக்கு மட்டும் யாருமே வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணலை. இதுக்காக நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். நாங்கள் இங்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு. எங்கள் ஊர் தலைவர்கள் யாருமே இங்கே வந்து எங்களுக்கு வந்துட்டு சொல்லலை. என்ன ரீசன்னு சொல்லி சொல்லலை. எதுக்காக வந்துட்டு எங்களுக்கு மட்டும், ஏன்னா இங்கே வந்து கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு ஃபங்க்ஷன் அலோகேட் பண்ணி அதில் கொடுக்குறாங்க. ஏன்னா என் எப்படின்னா எண்பது பேருக்கு மட்டும் சிஎம் தனியாக வந்து எங்களுக்கு பட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்துட்டு எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல.
ஏற்றுக்க முடியாத ஒரு பிரச்சனை.
எங்களால் யாருனாலுமே ஏற்றுக்கணும். அதனால் நாங்கள் இங்கே உட்காந்து எங்களுக்கு கரெக்டான எங்களுக்கு கரெக்டான ரீசன் தெரியணும்.
இந்த ரீசன் எங்களுக்கு தெரிஞ்சாகணும். அந்த எண்பத்தி எட்டு பேருக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க.
மொத்தமாக எ மொத்தம் இருபத்தஞ்சு பஞ்சாய மொத்தம் இருபத்தஞ்சு பஞ்சாயத்தில் எல் எட்நூறு பேருக்கு கொடுக்க வேண்டியது.
எண்பத்தி
எட்நூறு பேருக்கு நாளைக்கு அலோகேட் பண்ணிருந்துச்சு கொடுக்கறக்கு. எழுநூறு பேருக்கு நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷன், உடுமலைப்பேட்டையில் நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு எழுநூறு பேருக்கு நாளைக்கு பட்டா கொடுக்குறாங்க. செம்மிபாளையம் பஞ்சாயத்துக்கு மட்டும் இருக்கிற எண்பது பேருக்கு பட்டாவுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. அது எதனால நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும். எங்களுக்கு தனியாக தர வேண்டாம். எங்களுக்கு இருக்க ஒரே கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு கொடுத்தா நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷனில் அந்த எழுநூறு பேர் கூட சேர்ந்து எங்களுக்கும் தரணும்.
எங்களுக்கு எல்லா பஞ்சாயத்துக்கும் இல்லைன்னு எல்லாத்துக்கும் ரிஜெக்ஷன் பண்ணணும்.
இல்லையா அந்த எழுநூறு பேருக்குமே கொடுக்கக்கூடாதுங்க. எழுநூறு பேருக்குமே கொடுக்கக்கூடாது, நிறுத்திடணும், அவ்வளோதான்.
ஓகே, ஒரு ஒரு
ஒருத்தரா பேசுங்க. நீங்க
எல்.
என் பேர் அஸ்வதி. அஸ்வதி.
என்னுடைய பேர் வந்து ஷர்மிளா.
சொல்லிட்டு பேசுங்க.
நான் வந்து செம்மிபாளையம் பெரும்பாலியில் நாங்கள் வந்து இருக்கோம். நாங்கள் வந்து அந்த பட்டாக்கு எழுதி கொடுத்துட்டு எங்களுக்கு இருபத்தி மூணாந்தேதி தர்றதா இருந்தது போன மாதம். ஆனால் வந்து தரல. அதனால் இந்த மாதம் வந்து நாளைக்கு வந்து நம்ம சிஎம் வராங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நியூஸ்லெல்லாம் கேட்டோம். அதனால் வந்து எங்களுக்கு எப்படியாச்சும் எங்களுக்கு நாளைக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வேண்டுகோளோடு நாங்கள் வந்திருக்கோம். எப்படியாச்சும் எங்களுக்கு கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்கோம். நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு சரி பண்ணி தரணும். நாளைக்கு நாங்கள் சிஎம்மை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு உறுதியோடு வந்திருக்கோம். Thank you sir.
இப்போ இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த பட்டாவை கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இப்போ கடைசியாக எப்போ ம- மனு கொடுத்துருந்தீங்க? எத்தனை வருஷம் முன்னாடி உங்களுக்கு பட்டா வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க?
நாங்கள் வந்துட்டு பட்டா வந்துட்டு ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் நிறையா தடவை எழுதி கொடுத்துட்டோம், எங்களுக்கு ஆனால் கிடைக்கல. ஆனால் வந்து ஒரு நா ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும் நாங்கள் எழுதி கொடுத்தோம்.
வருஷமே ஆச்சுங்க.
வருஷமே ஆயிடுச்சு.
போன வருஷம்.
போன வருஷமே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து எங்களுக்கு சரியாயிருச்சுன்னு சொன்னாங்க. இருபத்தி மூணாந்தேதி தர்றேன்னு சொன்னாங்க. ஆனால் நிறுத்தி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. அதனால் சிஎம் தான் வந்து எங்களுக்கு எப்படியாச்சும் எங்களுக்கு இந்த பட்டா ரெடி பண்ணி தரணும்.
அக்கா பட்டாலையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க.
பட்டா சைன் வாங்கிட்டாங்க, பட்டா சைன் வாங்கிட்டாங்க. இனி எங்களுக்கு கிடைக்கலைங்க.
இருங்க, அவங்க பேசிட்டுங்க.